இணையம் நன்றாக வளர்ந்த பின்னர் பலரும் தாங்கள் பிரபலமாக வேண்டும் என பல சர்ச்சைக்குரிய காரியங்களை செய்து மக்கள் மத்தியில், குறிப்பாக இணையவாசிகள் மத்தியில் பிரபலமடைந்தார்கள். ஆனால் இவர்களின் சர்ச்சைகள் எப்போதாவது தான் வரும். அதன் பின்னர் அவர்கள் அமைதியாகி விடுவார்கள். ஆனால் நடிகை Meera Mithun அப்படி இல்லை. அவர் எப்போதும் சர்ச்சையின் முழு உருவமாக வலம் வந்து கொண்டிருந்தார். இப்படியான மீரா மிதுனின் பழைய வீடியோ ஒன்று தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மாடல் அழகியாக தனது கெரியரை தொடங்கிய Meera Mithun அதன் பின்னர் நடிக்க ஆசைப்பட்டார். அதற்கான முயற்சிகளில் அவர் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். இப்படி இருக்கும்போது பிக் பாஸில் கலந்து கொண்ட Meera Mithun அங்குதான் தான் சர்ச்சையின் முழு உருவம் என மக்களுக்கு காட்டினார். காரணம், கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருந்த நிகழ்ச்சியில் இயக்குனர் சேரன் தனது இடுப்பில் கை வைத்தார் என்ற குண்டை தூக்கி போட்டார். இது பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. சேரனை முழுவதும் நிலைகுலைய வைத்தது. பிக் பாஸில் இருந்து வெளியே வந்த பின்னர் பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பினார் Meera Mithun. தனது சமூக வலைதள பக்கத்தில் தொடர்ந்து ஏதாவது சர்ச்சைக்குரிய செய்திகளை பகிர்ந்து வந்தார். குறிப்பாக பட்டியலின இயக்குநர்கள் குறித்து மோசமாக விமர்சித்தார். இதனால் இவர் மீது வழக்குகள் தொடர்ந்து பதிவாகி கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் அவரை காவல்துறையினர் கைது செய்தார்கள். புழல் சிறையில் அடைக்கப்பட்ட Meera Mithun அதன் பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தார். இப்படியான நிலையில் இணையத்தில் தற்போது Meera Mithun பேசி வெளியிட்ட பழைய வீடியோ ஒன்று உலா வருகிறது. அதில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா மறைவு குறித்து அதிமுக குறித்தும் பேசியுள்ளார். அதாவது அந்த வீடியோவில், ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பின்னர் மத்திய அரசு என்னைத்தான் முதலமைச்சராக சொன்னார்கள். ஆனால் நான் தான் முதலமைச்சராகிவிட்டால் ஒரு கட்டத்திற்குள் இருப்பதைப் போல் ஆகிவிடும். மக்களோடு மக்களாக இருக்க முடியாது என முடிவு செய்து கட்சியில் இருந்த மற்றொருவரை சிபாரிசு செய்து முதலமைச்சராக்கினேன். இது எனக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும். ஆனால் நான் அமைதியாக இருக்க காரணம் அவர்கள் இந்த விஷயத்தை வெளியே சொல்ல வேண்டும் என்பதுதான். நான் செய்த தவறு, நான் அப்போது முதலமைச்சராக இருக்க வேண்டும் என அவர் பேசியுள்ளார். Meera Mithun இவ்வாறு பேசியுள்ள வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் இவரது இந்த பேச்சுக்கு கமெண்ட்ஸ்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. மீரா மிதுனுக்கு என்ன மனநிலை சரியில்லையா என்றெல்லாம் கமெண்ட் அடித்து வருகிறார்கள் இணையவாசிகள். சிலர் என்னங்க இது அதிமுகவுக்கு வந்த சோதனை எனவும் கமெண்ட் அடித்து வருகிறார்கள். இந்த வீடியோ தற்போது தீயாக பரவி வருகிறது. இது அதிமுகவினருக்கும் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது.